ஏன் நம்முடைய அன்புக்குரிய வேட்பாளர் அண்ணன் கிருஷ்ணகுமார் அவர்களை பாருங்க. நேற்று சாயங்காலம் மக்களிடம் இதே போல பிரச்சாரம் செய்யும் பொழுது யாரோ ஒரு மர்ம நபரால் தாக்கப்பட்டு தன்னுடைய கண் சேதமடைந்து கண்ணுக்கு பாருங்க இது போட்டிருக்கிறாங்க. நான் இன்று இந்த பிரச்சாரத்தை ஆரம்பிக்கும் பொழுது கிருஷ்ணகுமார் அவங்ககிட்ட சொன்ன, நீங்க பிரச்சாரத்துக்கு வர வேண்டாம், ஏன்னா உங்களுக்கு மருத்துவருடைய ஆலோசனை என்னன்னா இருட்டாக கண்ணை வைத்திருக்க வேண்டும், எந்த காரணத்திற்கும் கூட வெளிச்சம் படக்கூடாது என்று மருத்துவர் சொல்லியிருக்கின்றார், நீங்கள் வரக்கூடாது என்று சொல்லியும் கூட kollam மக்கள் மீது இருக்கக்கூடிய அன்பு, kollam மக்களுக்காக நான் இருக்கின்றேன், என்னுடைய கண்ணே போனாலும் சரி நான் வேட்பாளர் வேட்பாளரோடு நிச்சயமாக வேட்பாளராக பிரச்சாரத்துக்கு வரப்போகின்றேன் என்று சொல்லி நம்மோடு வந்திருக்கின்றார். எந்த அளவுக்கு நம் மீது இருக்கக்கூடிய மரியாதையை பாருங்க. இவருக்கு மட்டுமில்ல, சாதாரண தொண்டருக்கும் கம்யூனிஸ்ட் கட்சிக்கார பிரச்சனை பண்றான், இது போன்ற வேட்பாளருக்கு பிரச்சனை பண்றார். அடக்குமுறையை வைத்து கேரளா மக்களை அடக்கி விடலாம் என்று கம்யூனிஸ்ட் நினைக்கின்றார்கள். நிச்சயமாக நீங்கள் அதை தூக்கி எறிவீர்கள் என்கின்ற முழு நம்பிக்கை இருக்கு. அருமை சகோதர சகோதரிகளே, இந்த களவாணிகள், குறிப்பாக கம்யூனிஸ்ட் இங்கேயும் congress இங்கேயும் நடக்கக்கூடிய களவாணித்தனத்தை பாருங்க. இதே tamilnaduக்குள்ள வந்தீங்கன்னா இவர்கள் ரெண்டு பேரும் நண்பர்கள். ஒரே மேடையில rahul gandhi அமர்ந்திருப்பார், அதே மேடையில கம்யூனிஸ்ட் அமர்ந்திருக்கும், அதே மேடையில dmk அமர்ந்திருக்கும். கேட்டால் இந்தி கூட்டணி என்று சொல்வார். கேரளாக்குள்ள வந்துட்டா வயநாட்டுல congress எதிர்த்து கம்யூனிஸ்ட் போட்டி போடும், கம்யூனிஸ்ட் எதிர்த்து rahul gandhi போட்டி போடுவார். இங்க வந்து பாத்தீங்கன்னா கம்யூனிஸ்டினுடைய ஒரு பகுதி ரெவல்யூஷனரி பார்ட்டி காங்கிரஸோடு கூட்டணி வைத்துக் கொண்டு அவர்கள் போட்டிருப்பார்கள். இது என்ன சொல்றதுங்க? இது என்ன சொல்றதுங்க? இதுல உண்மை இருக்கிறதா? இதுல நியாயம் இருக்கிறதா? இதுல நம்பிக்கை இருக்கிறதா? எதுவுமே இல்லை. கேரளாவை பொறுத்தவரை இரண்டு கட்சிகளும் கூட தாங்கள் நன்றாக இருக்க வேண்டும் என்பதற்காக தேர்தல் களத்தில் நின்று கொண்டிருக்கின்றார்கள். நாடு நன்றாக இருக்க வேண்டும், கேரளா மக்கள் நன்றாக இருக்க வேண்டும் என்பதற்காக என்டிஏ தேசிய ஜனநாயக கூட்டணி, நேஷனல் டெமோக்ராட்டிக் அலையன்ஸ், அதனுடைய வேட்பாளராக இருக்கக்கூடிய கிருஷ்ணகுமார் உங்கள் முன்னால் நின்று கொண்டிருக்கின்றார். அருமை சகோதர சகோதரிகளே, நேற்று நம்முடைய விஜய் அவர்கள், கேரளாவினுடைய முதலமைச்சராக இருக்கக்கூடிய விஜயன் அவர்கள் rahul gandhi அவர்களை பார்த்து சில கேள்விகள் கேட்டிருக்காங்க. rahul gandhi அவர்கள் விஜயனை பார்த்து மூன்று நாட்களுக்கு முன்பு சில கேள்விகள் கேட்டிருக்காங்க. rahul gandhi என்ன கேட்டிருக்காருங்க? அதாவது இந்தியாவிலே இரண்டு முதலமைச்சர் கைது செய்யப்பட்டிருக்கின்றார்கள், இன்னும் ஏன் விஜயன் கைது செய்யப்படவில்லை? அப்படி என்றால் rahul gandhi பேச்சிலிருந்தே தெரியுது, அவரே விஜயன் அவர்களை ஒரு கரப்ட் சீஃப் மினிஸ்டர் என்று rahul gandhi அவர்கள் சொல்றாங்க. அதற்கு பதிலடி நேற்று விஜயன் rahul காந்திக்கு சொல்லியிருக்காங்க, உங்களுடைய பார்ட்டி எப்படியெல்லாம் இந்திரா காந்தி அவர்கள் எங்களை கைது செய்து ஜெயில போட்டாங்களோ அதற்கெல்லாம் பயப்படாத நாங்க உங்களுக்கு பயப்பட போறோமா? அப்படி என்றால் விஜயன் அவர்கள் rahul காந்தியை பார்த்து என்ன சொல்றாங்கன்னா, இது ஒரு ஏதோ அதிகாரம் இருக்கக்கூடிய party, it is a dictatorship party என்று கம்யூனிஸ்ட் பார்ட்டி rahul காந்தியை பார்த்து சொல்றாங்க. இது எப்படி நாங்க ஐயா, நம்ம ஊர்ல அடுப்பு கறி, அடுப்பு கறி, அடுப்புல இருக்கக்கூடிய கறி மேல அண்டா இருக்கும். அண்டா அடுப்பு கறியை பார்த்து நீ கருப்புன்னு சொல்லிச்சாமா, அடுப்பு கறி அண்டாவை பார்த்து நீ கருப்புன்னு சொல்லிச்சாமா. It is a question of the pot and the kettle calling each other black. இந்த ஒரு விஷயமே நமக்கு போதும் அன்பு சகோதர சகோதரிகளே. ஒருவர் இன்னொருவரை ஊழல்வாதி என்கின்றார்கள், இன்னொருவர் இன்னொருவரை சர்வதிகாரி என்கின்றார்கள். இவர்கள் இருவரும் ஒரே கூட்டணியில் இருக்கிறாங்க. இவர்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஜெயிச்சு இந்த நாட்டை காப்பாற்ற போகின்றனர் என்று நினைக்கின்றார்கள். அருமை சகோதர சகோதரர், இதை புரிந்து கொள்ள வேண்டும். இந்தி கூட்டணி இந்தியாவிலே எங்கே தோற்கடிக்கப்பட வேண்டும் என்றால் கேரளாவிலே முதல்ல தோற்கடிக்கப்பட வேண்டும். காரணம், ஒரு பெரிய டிராமாவை நடத்தி இரண்டு கட்சிகளும் ஒன்றாக இணைந்து கேரளா பார்டரை தாண்டிட்டான் நண்பர்கள், கேரளா பார்டருக்குள்ள நண்பர்கள் இல்லை என்று பொய் சொல்லிக் கொண்டிருக்கிறார். இந்த ஒரே ஒரு காரணத்திற்காக இந்த நாட்டை இவர்கள் கையிலே நீங்கள் கொடுக்க கூடாது அன்பு சகோதர சகோதரிகளே. இரண்டாயிரத்தி நான்குல இதே போல கம்யூனிஸ்ட் congress எல்லாம் ஒன்னா இருந்தாங்க. யூபிஏ என்று சொன்னார், ஐக்கிய முற்போக்கு கூட்டணி என்று சொன்னார். தேர்தல் நடந்து முடிந்து பத்து நாள் ரிசல்ட் வந்து பத்து நாள் ஆச்சுங்க. யார் பிரதமர் என்று தெரியவில்லை. பத்து நாட்கள் இந்திய மக்கள் கேட்டாங்க, யாரு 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 பிரதமர்? பத்து நாள் கழிச்சு பத்து பேர் வந்து நின்னாங்க. லாலு பிரசாத் யாதவ், கம்யூனிஸ்ட் கட்சி, ஃபரூக் அப்துல்லா, கலைஞர் கருணாநிதி அவங்க, பிரகாஷ் காரத், இவங்க பத்து பேர் நின்னாங்க. நாமெல்லாம் கேட்டோம், சார் யார் சார் பிரதம மந்திரி? பின்னாடி திரும்பி இவர் தாங்க பிரதம மந்திரி. இந்த காலா படத்துல ரஜினி சாரு ஒரு டைலாக் சொல்லுவார், ஏன்பா குமாரு இவர் யாரு அப்படின்னு பாருங்க. அதுபோல் நம்முடைய நாட்டு மக்கள் கேட்டோம், இவர் யார் என்று கேட்டோம். ஏனென்றால் மன்மோகன் சிங் அவர்கள் யார் என்றும் தொண்ணூறு சதவீத மக்களுக்கு தெரியவில்லை. இந்த பத்து பேரை நிக்க வச்சு மன்மோகன் சிங் அவர்கள் நிக்க வச்சாங்க. அதனுடைய விளைவு என்ன? இந்த நாடு குறைந்தபட்சம் இருபது ஆண்டு காலம் பின்னோக்கி சென்றது. குறைந்தபட்சம் இருபது ஆண்டு காலம், பனிரெண்டு லட்சம் கோடி ஊழல். ஒரு ஒரு அமைச்சர்களும் கூட எவ்வளவு சம்பாதிக்க முடியும் என்பதற்காக அமைச்சர்கள் இருந்தாங்க. கேரள மக்களுக்கு நாங்கள் அன்போடு கேட்கின்றோம், மறுபடியும் அதே போன்று நடக்க வேண்டும் என்று நினைக்கின்றீர்களா? பிரதம மந்திரி வேட்பாளர் இந்தி கூட்டணி யார் தெரியாது. பிரதம மந்திரியாக இருக்கிறதற்கு தகுதி யாருக்கு இருக்கு தெரியாது. rahul gandhi பிரதமரா? இங்க இருக்கக்கூடிய கம்யூனிஸ்ட் கட்சியை ஏத்துக்கல, எப்படி இந்திய மக்கள் ஏத்துக்குவாங்க? அதனால அருமை சகோதர சகோதரிகளே, இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஜூன் நான்காம் தேதி மறுபடியும் நமக்கு இது போல் நடக்கக்கூடாது. அன்பு சகோதர சகோதரிகளே, நமக்கு ஒரே ஒரு பிரதம மந்திரி வேட்பாளர், ஏகே பிரைம் மினிஸ்டர் கேண்டிடேட்டே ஏகே பிரைம் மினிஸ்டர், அது நரேந்திர மோடி அவர்கள் மட்டும் இருக்கின்றார்கள். வலிமையாக பலமாக இந்த நாட்டை வழிநடத்தக்கூடிய முழு தகுதி இருக்கக்கூடிய நரேந்திர மோடி அவர்கள் மூன்றாவது முறையாக வர வேண்டும் என்று நாட்டில் எல்லா பக்கம் முடிவு செய்திருக்கின்றார். இன்னைக்கு கேரளா பாத்தீங்கன்னா the last fort that is standing. கேரளாவும் கூட இரண்டாயிரத்தி இருபத்தி நான்குல இதையெல்லாம் தாண்டி இந்த முறை நரேந்திர மோடி அவருடைய கரத்தை வலுப்படுத்தும். குறிப்பாக kollam பாராளுமன்ற தொகுதியில அருமை அண்ணன் கிருஷ்ணகுமார் அவர்கள் உங்களுக்காக நின்று கொண்டிருக்கிறார். சாதாரண என்ன தயவு செஞ்சு இவங்க எல்லாம் செலிபிரிட்டியா பார்க்காது. இவங்க சினிமாவில் நடிச்சிருக்கிறாங்க, தமிழ்நாட்டுல கேரளால நடிச்சிருக்காங்க, அப்படி பார்க்காது. இவரும் ஒரு மனைவிக்கு மனைவிக்கு கணவன், இவருக்கும் நான்கு பெண் குழந்தைகள் குழந்தைகள் இருக்கிறாங்க. இந்த குடும்பத்திலே ஐந்து பெண்களுக்கு ஒரு தலைவராக கிருஷ்ணகுமார் அவங்க இருக்கிறாங்க. வீட்டை நிர்வகிக்க தெரிந்தவன் நாட்டை நிர்வகிப்பான் என்று நம்ம எல்லோருக்கும் தெரியும். ஆனா இங்க இருக்கக்கூடிய வேட்பாளர் பாருங்க, ஒரு பக்கம் ரெவல்யூஷனரி பார்ட்டி, ஒரு பக்கம் congress பார்ட்டி இல்லைங்களா, ஒரு பக்கம் கம்யூனிஸ்ட் பார்ட்டி. கம்யூனிஸ்ட் பார்ட்டியினுடைய வேட்பாளர் யாருங்க? முகேஷ் இருக்கிறாங்க. இதுக்கு முன்னாடி எம்எல்ஏவா இருந்தார். நீங்க தமிழ்நாட்டுக்குள்ள வந்து பாருங்க, முகேஷ் அவருடைய மனைவி முகேஷ் அவங்களை பத்தி தினமும் பேட்டி கொடுத்துட்டு இருக்கிறாங்க. வீட்டை மேனேஜ் பண்ணாதவங்க எப்படி நாட்டை மேனேஜ் பண்றாங்க. இன்னொரு பக்கம் பாருங்க, ரெவல்யூஷனரி பார்ட்டி எம்பியாக இருக்கக்கூடிய ராமச்சந்திரன் அவர்கள், ஹேமச்சந்திரன் அவர்கள் மூன்று முறை மூன்று முறை ஒரு முறை இல்லைங்க, ஒரு முறை, இரண்டு முறை, மூன்று முறை. அவர் சாதனை என்னங்க? அவர் முதல் டேர்ம் இருக்கும் பொழுது முதல் டேர்ம் இருக்கும் பொழுது Kollam cashew capital of India. இன்னைக்கு மூணாவது டேர்ம் என்னாச்சுங்க? கொல்லத்துல நைன்டி பர்சன்ட் இண்டஸ்ட்ரி காணா. மூன்று டேர்ம் பதினைந்து ஆண்டுகள்ல மொத்தமாக கொல்லத்தினுடைய ஜோலியை முடிச்சிட்டார், கொல்லத்தினுடைய வளர்ச்சியை முடிச்சிட்டார். kollam மக்களுடைய என்ன மக்களுக்கெல்லாம் எதிர்பார்ப்பு இருக்கிறதோ எதையும் செய்ய முடியல. திரும்ப என்ன நடக்குங்க? இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நமக்கு தெரியும், பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் ஆட்சிக்கு வர போறாங்கன்னு தெரியும், மூன்றாவது முறை ஆட்சிக்கு வர போறாங்கன்னு தெரியும். இதே இங்க கிருஷ்ணகுமார் அவர்களை நீங்கள் வெற்றி பெற செய்யும் பொழுது கேள்வி கேட்க முடியும். நரேந்திர மோடி அவர்கள் அங்க ஆட்சியில் இருக்கும் பொழுது அவருடைய பிரதிநிதியாக கிருஷ்ணகுமார் அவங்க இருப்பாங்க. எந்த அளவுக்கு மத்திய அரசினுடைய திட்டங்கள் கேரளாவிலே தடுக்கப்பட்டிருக்கிறது, உங்களுக்கு நான் இரண்டு உதாரணத்தை மட்டும் சொல்லுகின்றேன் அருமை சகோதர சகோதரிகளே. இன்னைக்கு இந்தியா முழுவதும் பிரதமருடைய கனவு என்பது குடிக்கிற தண்ணி என்பது குடிநீர் மூலமாக வர வேண்டும், ஜல் ஜீவன் மிஷன். இன்னைக்கு கேரளாவில் நீங்க பாருங்க, இருக்கக்கூடிய வீடுகள் எத்தனை வீடுகள் இந்த திட்டம் நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. கேரளாவில் இருக்கக்கூடிய மொத்த வீடுகள் எழுபது லட்சத்தி எழுபத்தி எட்டாயிரத்தி அறுபத்தஞ்சு, seventy lakh seventy eight thousand sixty five houses கேரளால இருக்குதுங்க. இன்னைக்கு இந்தியா முழுவதுமே ஜல் ஜீவன் திட்டம் நடந்து கொண்டிருக்கிறது. எந்த மாநிலத்தில் இது மோசமாக இந்த திட்டத்தை செயல்படுத்திக் கொண்டிருக்கின்றார்கள் என்றால் அது கேரளா. கேரளாவில் ப்ரோக்ரஸ் பாத்தீங்கன்னா வெறும் பிப்டி ஒன் பர்சன்ட், ஐம்பத்தி ஒரு சதவீதம் வீடுகளுக்கு மட்டும்தான் ஜல் ஜீவன் திட்டம் இங்கே நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. இந்தியால பாத்தீங்கன்னா எட்டு மாநிலங்கள் நூறு சதவீதம், மூன்று யூனியன் டெரிட்டரி நூறு சதவீதம். பீகார் என்று சொல்றாங்க, பீகார் வந்து பேக்வர்டு ஸ்டேட் இவங்க எல்லாம் சொல்றாங்க கம்யூனிஸ்ட் கட்சி. பீகார்ல பாருங்க, ஒரு கோடி அறுபத்தி ஆறு லட்சம் வீடுகள் பீகார்ல ninety six percent progress rate, தொண்ணூத்தி ஆறு சதவீதம் பீகார்ல இந்த வேலையை முடிச்சிருக்கிறாங்க. கம்யூனிஸ்ட் கட்சியை பொறுத்தவரை அவர்களும் செய்ய மாட்டார்கள், செய்ய வருபவர்களையும் விடமாட்டார்கள். அன்பு சகோதர சகோதரிகளை, நேத்து பார்த்தேன், நேத்து பாலக்காட்டுல இருந்து நாம ரெண்டு வந்தே பாரத் ட்ரெயின் கொடுத்திருக்கிறோம். பாலக்காட்டு எம்பியினுடைய ஒரே சாதனை என்னன்னா, அவர் கம்ப்யூட்டர் சென்டருக்கு போய் அவர் போட்டோ போட்டோ எடுத்து வந்தே பாரத்ல ஒட்டிக்கிட்டார். இது நான் தான் கொண்டு வந்தேன். இது ஒரு பக்கம் கம்யூ congress கட்சி.
ஐயா, காங்கிரசுக்கும் கம்யூனிஸ்டுக்கும் ஒரே வித்தியாசம். congress வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் ஸ்கீமை காப்பி அடிச்சு மாட்டிக்குவாங்க. கம்யூனிஸ்ட் கட்சி காப்பி அடிச்சு மாட்டாம இம்ப்ளிமெண்ட் பண்ணுவாங்க. எல்லாம் நம்முடைய திட்டம் தான். இந்த முறை நீங்கள் இதை கண்டறிய வேண்டும். காங்கிரசும் கம்யூனிஸ்டும் சொந்தமாக எந்த திட்டங்களையும் கொண்டு வரப்போவது கிடையாது. மத்திய அரசுடைய திட்டங்களை காப்பி அடிச்சு பேரை மாத்துவாங்க. இல்லை என்றால் மத்திய அரசுடைய மிக முக்கியமான நகர். இன்னைக்கு கேரளால வெள்ளம் வந்த பொழுது கூட தமிழ்நாட்டில இருந்து பார்த்தோம், கொல்லத்தினுடைய கொல்லத்தினுடைய மீனவர்கள் போய் காப்பாத்துறாங்க. போட் எடுத்துட்டு ஒரு படமே வந்திருக்குது. கொல்லத்தில் இருக்கக்கூடிய மீனவர்கள் போய் வேலை செய்யறாங்க. அந்த மீனவர்களுக்கு உறுதுணையாக கூட கம்யூனிஸ்ட் கட்சி இருக்க போவதில்லை. குறிப்பாக rahul gandhi அவர்களை பொறுத்தவரை ஒரு ஆசை என்னன்னா, இன்னைக்கு வயநாட்டுல நிக்கிறான். இந்தியாவிலே ஒரு ஒரு தொகுதியாக துரத்தப்பட்டு துரத்தப்பட்டு கடைசியில வயநாட்டுல. இந்த முறை நான் எழுதி கொடுக்கிறேன், நீங்க எடுத்துக்க. rahul gandhi அவர்கள் வயநாடிலும் கூட தோற்கடிக்கப்படுவார், எந்த மாற்று கருத்தும் இல்லை. காரணம் காரணம் ஒரு பறவையை போல இங்கில்ல இங்கில்ல போகக்கூடாது, தங்கணுங்க. ஆறு மாசம் ஒரு வருஷம் இருக்கணும். எத்தனை முறை rahul gandhi அவர்கள் வயநாட்டுக்கு வந்தார்? ஒரு ஆச்சரியம் பாத்தீங்கன்னா, வயநாட்டுல இந்த முறை ஒரு எலிபென்ட், ஒரு யானை ஒரு மனிதரை கொன்றுச்சு. கர்நாடகால இருந்து பணம் கொடுக்கறாங்க. அந்த யானை யாரு கொன்னுச்சோ பணம் கொடுக்கறாங்க. ஏன்னா rahul gandhi அவர்கள் கர்நாடகாவில் இருக்கக்கூடிய அரசு கேட்கிறாங்க, congress அரசு பணத்தை இங்க கொடுங்க. கர்நாடக அரசு கேட்கிறாங்க, ஏன் பணத்தை கொடுத்தீங்கன்னு. இல்ல யானை எங்க நானே யானை தெரியாம கேரளாக்குள்ள போய் கொன்றுச்சு, அதனால கர்நாடகாவில் நாங்க பணம் கொடுக்கிறோம். இந்த மாதிரி காமெடி எல்லாம் எங்கேயுமே பார்க்க மாட்டீங்க. இந்தி கூட்டணியில் மட்டும்தான் இது போன்ற காமெடியை தொடர்ந்து பார்த்து கொண்டிருக்கின்றோம். அருமை சகோதர சகோதரிகளே, நீங்கள் தீர்க்கமான ஒரு முடிவெடுக்க வேண்டும். நமக்கு இந்தி கூட்டணி வேண்டாம். எந்த காரணத்திற்கும் கூட நாம் இவர்களை நிராகரித்தாக வேண்டும். நாட்டிற்கு இவர்கள் பிரதானமான எதிரிகள். காரணம், இவர்களுக்குள்ள இன்னைக்கு ஒரு வேட்பாளர் தேர்வுல பிரச்சனை. விஜயன் அவர்களுக்கும் rahul gandhi அவர்களுக்கும் இன்னைக்கு பிரச்சனை, வயநாட்டுல பிரச்சனை, முழு கேரளாவில பிரச்சனை, தமிழ்நாட்டிலும் இதே போன்ற பிரச்சனை. நேற்று பாருங்க, தெலங்கா தெலங்கானாவுடைய முதலமைச்சர் ரேவந்த் ரெட்டி சொல்றாங்க, சனாதன தர்மாவை பற்றி தவறாக பேசிய ராகுல், தவறாக பேசிய நம்முடைய முதலமைச்சர் மு க ஸ்டாலினுடைய மகன் உதயநிதி ஸ்டாலின் மேல கைது செய்யப்பட விட வேண்டும் என்று. இன்னைக்கு dmk பதிலடி கொடுக்கிறாங்க, இதை பத்தி சொல்வதற்கு உங்களுக்கு உரிமை இல்லை. ஐயா, பேஸ் ஒன் எலெக்ஷன் tamilnadu முடிந்த பிறகு இந்தி கூட்டணியுடைய இன்ஜின் ஃபெயிலியர் ஆகி டேக் ஆஃப் மோட்ல இருந்து கீழே நிக்குதுங்க ஐயா. பேஸ் டூல இந்தி கூட்டணி ஃபங்க்ஷனிங்கே இல்ல. இன்னும் ஏழாம் கட்ட வாக்குப்பதிவு இருக்கு. தமிழ்நாட்டிலே இந்தி கூட்டணி இன்ஜின் ஃபெயிலியர். அதற்கப்புறம் செகண்ட் பேஸ்ல நிச்சயமா அது ஒர்க் ஆகாது. அதனால அன்பு சகோதர சகோதரிகளே, கொல்லத்துல நாடே இங்கே பார்த்து கொண்டிருக்கிறது. இந்த முறை கிருஷ்ணகுமார் அவர்களுக்கு நீங்கள் ஒரு பெரிய வாய்ப்பு கொடுக்கணும். திரைத்துறையிலிருந்து முழுவதுமாக மக்கள் துறைக்கு வந்திருக்கிறாங்க. நமக்கு பணியாற்ற வேண்டும் என்று நினைக்கின்றார்கள். kollam மக்களோடு இருந்து ஊனோடு உறவோடு உயிரோடு ரத்தத்தோடு நாடியோடு நரம்போடு சதையோடு உங்களோடு இருந்து பணியாற்ற வேண்டும் என்று நினைக்கின்றார்கள். ஆனால் அண்ணன் கிருஷ்ணகுமார் அவர்களுக்கு இந்த முறை நீங்கள் தாமரை சின்னத்துல லோட்டஸ் சின்னத்துல வாய்ப்பு கொடுத்து என்டிஏவுடைய கேண்டிடேட்டாக இருக்கிற வெற்றி பெற செய்ய வேண்டும் என்பது பணிவன்போடு உங்களுக்கு கேட்டுக்கொள்கின்றேன். நம்மோடு இருக்கக்கூடிய எல்லா முக்கியமான தலைவர்கள், மாவட்டத்தினுடைய தலைவராக இருக்கக்கூடிய கோபகுமார் அண்ணன் அவர்களுக்கும், பாராளுமன்றத்தினுடைய பொறுப்பாளர் அண்ணன் சோமன் அவர்களுக்கும், மேடையில் இருக்கக்கூடிய எல்லா தலைவர்களும் நன்றி தெரிவித்து, கூட்டணி கட்சிகளுக்கும் நன்றி தெரிவித்து, அருமை சகோதரர் பிரணவ் அவர்கள் இளைஞரணியினுடைய தலைவர் இந்த நிகழ்ச்சியை சிறப்பாக ஏற்பாடு செய்திருக்கின்றார்கள், நன்றி தெரிவித்து, சகோதரர்களை மறுபடியும் ஞாபகம் வைத்துக் கொள்ள வேண்டும். இவரை வரவே வேண்டாம் என்று நான் சொன்னேன். வராதீங்க, please don't come with me, take care of your eye, you please take care of your eye, Kollam people will take care of you நான் சொன்னேன். Kollam மக்கள் உங்களை பார்த்துக் கொள்வார்கள், உங்களுடைய கன்னத்தை மட்டும் கண்ணை மட்டும் நீங்கள் பார்த்துக் கொள்ளுங்கள். சொன்ன பேச்சை கேட்கல, நம்மோடு வந்திருக்கின்றார்கள். அருமை சகோதர சகோதரிகளே, அவரை பார்த்துக் கொள்ள வேண்டிய பெரிய பொறுப்பு உங்களுக்கு இருக்கு. உங்களை நம்பி இங்கே நின்று கொண்டிருக்கின்றார். ஒரு பெரிய மாற்றத்தை கொடுக்க முடியும் என்று நம்புகின்றார். நீங்கள் இது பாராளுமன்ற தேர்தல் என்பதை மறந்து விடாது. இது பஞ்சாயத்து தேர்தல் இல்லைங்க, இது அசம்பிளி தேர்தல் இல்லை. யார் பிரதமராக வர வேண்டும் என்பதற்கான தேர்தல். பிரதம மந்திரியை பார்த்து நீங்க வாக்களிக்கணும். எந்த பிரதமர் வந்தால் நாடு நன்றாக இருக்க வேண்டும் என்பதை பார்த்து வாக்களிக்கணும். இந்த முறை மாற்றுக் கட்சியில் இருந்தாலும் கூட கட்சியெல்லாம் தாண்டி பாரதிய ஜனதா கட்சி என்டிஏவோடு அண்ணன் கிருஷ்ணகுமாரோடு Kollam மக்கள் இருக்க வேண்டும் என்கின்ற அன்பான வேண்டுகோளை வைத்து இந்த அற்புதமான வாகன பேரணிக்கு வந்திருக்கக்கூடிய எல்லா நண்பர்களுக்கும் நன்றி தெரிவித்து, சுட்டரிக்கின்ற வெயில் tamilnadu ல பாத்தீங்கன்னா உதயசூரியன் இதே மாதிரி மக்களை வாட்டி வைக்கிறாங்க. ஜூன் நாலாம் தேதி அதுக்கு விடுதலை கிடைக்கும். இங்கேயும் ஜூன் நான்காம் தேதி கம்யூனிஸ்டிலிருந்து கேரளா மக்களுக்கு விடுதலை கிடைக்கும். குறிப்பாக Kollam மக்களுக்கு கிடைக்கும் என்கின்ற முழு நம்பிக்கை இருக்கு. மறந்து விடாதீர்கள், மறந்தும் இருந்து விடாதீர்கள். ஏப்ரல் இருபத்தி ஆறாம் தேதி வாக்களிக்க செல்லும் பொழுது மாற்றத்திற்காக செல்லுங்கள், கொல்லத்தினுடைய வளர்ச்சிக்காக செல்லுங்கள், நரேந்திர மோடி அவர்களை வலிமைப்படுத்துவதற்காக செல்லுங்கள். உங்களுக்கான மக்கள் பிரதிநிதி உங்களுக்காக பணியாற்ற வேண்டும். அண்ணன் கிருஷ்ணகுமார் அவர்களுக்கு நீங்கள் வாய்ப்பளிக்க வேண்டும் என்று சொல்லி என்னுடைய உரையை முடித்துக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம். பாரத் மாதா கி ஜெய்.